Hi everyone, welcome to Sathya Super Samayal YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம நரைமுடியை கருப்பாக்குறதுக்காக வீட்டிலே செய்யக்கூடிய நேச்சுரலான ப்ராடக்ட்ஸ் வச்சு பண்ணுற ஹேர் டை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து மூணு மூணு பொருட்கள் தான் நம்மளுக்கு தேவை. ஸோ இப்போ வாங்க எப்படி பண்ணோன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அது சூடானதுக்கப்புறமா நான் இங்கே ஒரு கப் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலையாக நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ட்ரை ஆனதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதை நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இந்த பச்சையாக இருக்க கருவேப்பிலை வந்து நம்மளுக்கு கருப்பாக மாறணும். நீங்கள் எந்த கடாய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதை ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த ப்ராசஸை வந்து ஈஸியாக்கிறதுக்கு நீங்கள் இந்த கருவேப்பிலையை வந்து வெயிலில் கூட கொஞ்சம் காய வைக்கலாம். இதை நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து வெயிலில் காய வச்சிட்டிங்கன்னா அது ஆல்ரெடி கொஞ்சம் நம்மளுக்கு வந்து தண்ணியெல்லாம் விட்டு நம்மளுக்கு கிறிஸ்பியாக இருக்க மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வறுக்க ஆரம்பிச்சிங்கன்னா சீக்கிரமாக வந்து உங்களுக்கு கருப்பாயிடும். இப்போது நீங்கள் பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கருவேப்பிலை வந்து சுருங்கி அதோட கலர் வந்து மாறிட்டே வருது. இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு பண்ணுறோம். ஸோ நேச்சுரலான பொருட்கள், அதனால உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே வராது. நம்ம நார்மலாக கடையில் வாங்கி போடுற டை எல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா கெமிக்கல்ஸ் இருக்கும். அந்த பிரச்சனை எதுவுமே இதில் வராது நம்மளுக்கு. இப்போது இந்த கருவேப்பிலை வந்து அப்படியே லைட்டாக ப்ரௌன் கலர் வந்திருக்கு. இது அப்படியே நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக பிளாக் கலர் வர வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரோஸ்ட் பண்ணக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு இதை நல்லா வந்து பொடி பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி இதை நான் வந்து கையிலேயே தான் பொடி பண்ணேன். நீங்கள் இதை வேணும்னா மிக்சியில் போட்டுட்டு ஒரு டென் செகண்ட்ஸ் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இதை நல்லா பொடி பண்ணக்கப்புறமா இதை வந்து ஒரு பவுலுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நல்லா நைஸாக பவுடர் பண்ண முடிஞ்சால் பண்ணிக்கோங்க, இல்லை கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்தாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. எந்த அளவுக்கு உங்களால் முடியுதோ அந்த அளவுக்கு இதை வந்து பவுடர் ஆக்கிக்கோங்க. இப்போது இந்த பொடியில் வந்து நான் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே வந்து நான் ஒரு spoon aloe vera gel add பண்ணிக்கிறேன். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக விளக்கெண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். கருவேப்பிலை வந்து குளிர்ச்சி, ஸோ விளக்கெண்ணையும் ரொம்ப குளிர்ச்சி அப்படிங்கிறனால நான் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். பட் நீங்கள் ஆல்ரெடி தலைக்கு வந்து விளக்கெண்ணெய்லாம் போட்டு பழக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் விளக்கெண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆலோவேரா ஜெல். இது வந்து நான் ஆலோவேரா பிளான்ட்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்து போட்டிருக்கேன். உங்ககிட்ட அந்த பிளான்ட் இருந்தால் நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள். அது இல்லைன்னா பிரச்சனை இல்லை, கடையிலே வந்து நம்மளுக்கு நிறையா ஆலோவேரா ஜெல் வந்து கிடைக்கிது. பட் அது நல்லா ஒயிட்டாக இருக்க ஒரிஜினல் ஆலோவேரா ஜெல்லாக பார்த்து வாங்கி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ஹேர் டையோட கன்சிஸ்டன்சி வரத்துக்காக நான் ஒரு ஹாஃப் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் வந்து திரும்ப ஆட் பண்ணேன். ஸோ உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த ஹேர் டையோட கன்சிஸ்டன்சி எப்படி இருந்தால் நம்ம தலையில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்ன்ட்டு.
அந்த கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நீங்கள் இந்த தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நம்மளுக்கு ஹேர் டையோட கன்சிஸ்டன்சி வந்து வந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளோட நேச்சுரலான homemade hair dye வந்து ரெடி. இதை வந்து தலையில் எப்படி நீங்கள் டை அப்ளை பண்ணுவீங்களோ அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமா வந்து நார்மலாக தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ்வலாக என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்களோ அதை யூஸ் பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் வாரம் ரெண்டு டைம் வந்து அப்ளை பண்ணணும். இல்லை உங்களுக்கு டைம் இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு வாட்டியாவது வாரத்துக்கு அப்ளை பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் கண்டினியூவாக போடும்போது செவன் டேஸில் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இது ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிங்க அப்படின்னா பெர்மனெண்ட்டாகவே உங்களுக்கு க்ரே ஹேர் வந்து பிளாக் ஹேராக மாறிடும். இது வந்து நேச்சுரல் ரெமெடி. ஸோ அது வந்து நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ ஒரு வாட்டி போட்டுட்டு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிங்கன்னா பெர்மனெண்ட் சொல்யூஷன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நேச்சுரல் ரெமெடி வந்து டைம் எடுத்தாலும் நம்மளுக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே வராது. அண்ட் சொல்யூஷன் ரிசல்ட்ஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.